எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் விரும்புகிறேன். எப்போதும் நம்ம நம்ம பிள்ளைகள்கிட்ட என்ன சொல்லுவோம், யங்ஸ்டர்ஸ்கிட்ட முதியோர்களை பார்த்துக்கோங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களை பார்த்துக்கோங்க, அது அவங்களுக்கு அதுதான் அவங்களோட முக்கிய கடமைங்கிற மாதிரி நம்ம சொல்லி சொல்லிட்டே இருப்போம். ஆனால் என்னைக்காச்சும் வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட நீங்கள் சின்னவங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா? இல்லை தானே. பிள்ளைகள்கிட்ட தான் சொல்லுவோம், பெரியவங்களை பார்த்துக்கோங்க பெரியவங்களை பார்த்துக்கோங்கன்னு. ஆனால் எந்த பெரியவங்கள்ட்டையாச்சும் போய் குழந்தைங்கள்ட்ட அனுசரித்து நடந்துக்கோங்கன்னு நம்ம என்னைக்காச்சும் சொல்லியிருக்கோமா? சொன்னது இல்லை தானே. ஏன்னா பார்த்துக்கிறது அவங்களுடைய கடமை அப்படிங்கிற மாதிரியே நம்ம பழக்கப்பட்டுட்டோம். ஒரு மருமகளை வந்து நம்ம என்னைக்காச்சும் நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு நினச்சி பாருங்க. நம்ம போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக முடியாது, ஆனால் கொடுத்துட்டு போகலாம் இல்லையா? நல்ல நினைவுகளை, நம்மளை பற்றின நல்ல நினைவுகளை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகலாம் இல்லையா? நம்ம போனதுக்கப்புறம் நம்ம நமக்காக அவங்க கதறி அழுகாட்டி கூட அட்லீஸ்ட் ரெண்டு சொட்டு கண்ணீர்னாச்சும் அவங்க கண்ணுலேருந்து வர அளவுக்குனாச்சும் நம்ம நடந்துக்கலாம் இல்லையா? என்ன சொல்வோம்? பழமொழி இருக்குதானே, மாமியாரும் ஒரு வீட்டு மருமகள் தானே அப்படின்னு. நம்மளும் ஒரு நா மருமகளாக இருந்து வந்தவங்க தானே. நான் அப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன், நான் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுவேன், நான் வீட்டு வேலையெல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்னு நான் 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 சொல்றீங்களே ஒழிய ஏன் இப்படி நினைக்க மாட்டேங்கிறீங்க? நம்மளுக்கு கிடைக்காத இதை நம்ம மருமகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? நினைக்கலாம் இல்லையா? அதுல என்ன நமக்கு கஷ்டம்?
நம்மளுடைய ம மகள்கள் போகிற புகுந்த வீடு இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும், அவங்கள இப்படி இப்படிலாம் அவங்க ட்ரீட் பண்ணணும், இப்படி மதிக்கணும், இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், மாமியார் மா மாமனார் வந்து சொந்த பொண்ணாட்டம் தாங்கணும் அப்படிலாம் நினைக்கும் போது நாம் அதை செய்கிறோமா அப்படின்னு நினைக்கலாம்ல. எனக்கு மகன்தான் முக்கியம், மகன்தான் முக்கியம்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு மகன்தான் முக்கியம்னா உங்களுடைய மகனோட சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? உங்களுடைய மகனோட சந்தோஷம் யாரு? மனைவி. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால்தான் தன் பிள்ளை தானே வளரும். அப்ப உன்னோட உங்களுடைய மகன் வந்து உங்க மருமகளோட சந்தோஷமா இருக்கணும்னா அந்த மருமகளுக்கு நீங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அதை நம்ம என்னைக்காச்சும் செய்யறோமா? செய்ய மாட்டோம். ஏதாச்சும் ஒன்று பேசணும்னா கூட மருமக இல்லாத நேரத்துல மகன்கிட்ட பேசுறது, வந்தா அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டு வேற விஷயங்கள் பேசுறது, ஒரு சின்ன பாராட்டு கூட சொல்றது இல்லை. ஒன்று செஞ்சா ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டுறதுக்கு கூட உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. உங்களுக்கு இல்லை, நமக்கு பாராட்ட மனசு வர மாட்டேங்குது. நினைச்சு பாருங்க, அவங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு செடியை பிடுங்கி நட்டு வச்சா கூட அது வளர்றதுக்கு டைம் எடுக்கும். அதுல இடத்துல வேரூன்றி ஒரு எல்லாத்துலேயும் வித்தியாசமா வளர்ந்த ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட உடனே நம்மளோட இதுக்கு மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது மிகப்பெரிய தவறு இல்லை. அவங்களுடைய வளர்ந்த விதம், ஒரு சாப்பாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங், எவ்வளோ சுதந்திரமா இருப்பாங்க, பேசுகிற வார்த்தைகள். அவங்க வீட்டில் ஹாயாக காலை நீட்டி போட்டு சோஃபாவில் உட்காந்து என்ன வேணால் டிவி பார்ப்பாங்க, ஏ கொண்டு வந்து சாப்பிடுவாங்க. அதை புகுந்த வீட்டில் அவங்க உடனடியாக செய்ய முடியுமா? முடியாது இல்லை. எந்நேரம் சிலவங்க சொல்லுவாங்க, எந்நேரமும் ரூமில் போய் உட்காந்துக்குவா அப்படின்னு. ஏன் உட்காந்துக்கிறாங்க? அவங்களால வெளியில ஃப்ரீயாக இருக்க முடியல. ஒரு விருப்பப்பட்ட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து ஹாலில் உட்கார முடியுமா? நம்ம அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ட்ரெஸ்ஸிங் இப்படி இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் தலையிடுவோம். அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டோம், அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்க மாட்டோம்.
எங்கள் வீட்டு வழக்கம், எங்கள் பழக்கம், எங்கள் இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு நம்மளுடைய தான் அவங்களோட்ட திணிப்போம். அவங்களோட இதை நம்ம கவனிக்க மாட்டோம். இது எல்லாரும் செய்கிறாங்கன்னு நான் சொல்லலை. இது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். புதுசாக வந்த இடத்துல அவங்களுக்கு பழக்கப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். எல்லாத்துலேயும் நம்ம இஷ்டம் போலவே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. சில சமயம் நம்ம அவங்களால புரிஞ்சிக்க முடியாது, சில தவறுகள் நடக்கலாம். இது ஜென்ரேஷன் கேப் சொல்கிறோம்ல, நான் பண்ணேன் நான் பண்ணேன் நான் பண்ணேன். நம்ம மட்டும் பிறக்கும் போது எல்லாமே கற்றுக்கிட்டு வந்தோமா? நம்மளும் மாமியார்கிட்ட திட்டு வாங்கியிருப்போம்ல. நம்மளால அந்த நேரத்தில் பேச முடியாது. இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் அவங்களால பேச முடியும். ஏன்னா அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்துட்டாங்க. அதை ஒரு பெரிய குற்றமாக ஆக்கிக்க கூடாது. அப்கோர்ஸ் தவறுகள் நடக்க தான் செய்யும். நம்ம பொண்ணுங்க செஞ்சா ஐயோ சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மருமக மட்டும் பெரிய பொண்ணா வந்து அப்படியே குதிச்சிட்டாங்களா? அந்த தவறு செய்யக்கூடாது. எப்பையும் முன்கை நீண்டாதான் முழங்கை நீளும். நீங்க கொடுத்தாதான் உங்களுக்கு கிடைக்கும். அன்பை கொடுத்தா அன்பு கிடைக்கும், நேசத்தை கொடுத்தா நேசத்தை நேசம் கிடைக்கும், பாசம் கொடுத்தா பாசம் கிடைக்கும், வம்பு கொடுத்தா வம்பு தான் கிடைக்கும். எப்பயும் நம்ம கொடுக்கறது தான் நம்மளுக்கு ரெண்டு மடங்கா திரும்பி வரும். நடக்கலாம், உங்களை புரிஞ்சிக்காம சில சமயம் நடக்கலாம், தவறுகள் நடக்கலாம், மன வருத்தங்கள் இருக்கலாம். ஏன் பெரியவங்க விட்டு கொடுத்தா என்ன? முன் உதாரணமா இருக்கலாம்ல, போட்டி போடாம அவங்களுக்குரிய ஸ்பேஸை கொடுங்க, அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல, சிலவங்க இருப்பாங்க. படிப்புல வளர்ந்த விதம் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்மளுடைய வீட்டுக்கு வந்த மருமகளை பெரியவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்னு சொல்லாமல் பெரியவங்களும் சின்னவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட மாமியார்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.